டெல்லியில் தலைநகர் டெல்லியில் ஸ்ரீராம் மகளிர் கல்லூரி இருக்கிறது. ரொம்ப ஒரு எப்பவுமே கொஞ்சம் சர்ச்சைக்குரிய விஷயங்களாக இருக்கக்கூடிய கல்லூரி. கடந்த ஆண்டு தீபாவளி கூட இந்த தீபாவளி அப்படின்ற பேர் இல்லாமல் ஜாஷன் ஹி அபா அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பெயரை கொண்டு கொண்டாடினாங்க. ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாச்சு. இப்போ அதே டெல்லி ஸ்ரீராம் மகளிர் கல்லூரியுடைய காம்பவுண்ட் கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர்கள்லாம் வந்து நக்சலுக்கு ஆதரவான கோஷங்கள், புரட்சிக்கு வாருங்கள், புரட்சிக்கு ஆதரவான கோஷங்கள், தேர்தலை புறக்கணியுங்கள் அப்படின்னு ஒரு நக்சல் மாவோயிஸ்ட் சித்தாந்தம் உள்ள பல கருத்துக்கள் அந்த வளாகத்தில் இருக்கிற சுவர்லெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இப்படியே இந்த விஷயங்கள் எழுதப்படும் போது சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 7 மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அதை ஓட்டி இந்த சுற்றுச்சுவரில் இந்த மாதிரி எழுத்துக்கள், இந்த எழுத்துக்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு, சர்ச்சைக்குரிய எழுத்துக்கள். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த நக்சல் பாரி அதை பற்றி அந்த இயக்கம் முதன் முதலாக தோன்றக்கூடிய இடம் எங்கென்று பார்த்தீங்கன்னா அதுலேயுமே புரிஞ்சுக்கலாம். இவர்களுடைய இன்ஸ்பிரேஷன் எங்கே வருதுன்னா, முதல்ல கம்யூனிஸ்ட் கட்சி உழைப்பாளிகளின் வர்க்கமாக ஒரு கட்சி ஆட்சி அமர வேண்டும் என்று ப்ராலிட்டேரியேட் அதனுடைய கட்சியாக அமைய வேண்டும் என்று சொல்லி அதனுடைய சித்தாந்தம் ஆரம்பிக்கிறது. அப்புறம் மாசேதுங் அவர் என்ன பண்றாரு, ஆயுதம் ஏங்கிய புரட்சியின் மூலமாக ஆட்சியை பிடிப்பது, இதுதான் அவர் கொடுத்த மாவோயிசம். அந்த மாவோயிஸ்ட் பிலாசபி கம்யூனிஸ்ட் பிலாசபி என்று சேர்த்து கொண்டு இந்த நக்சல் பாரி இயக்கம் நம்ம நாட்டில் உருவாகிறது 1967. அது எங்க உருவாகிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம நாட்டினுடைய மேப்ல வந்து சிலிகுரி காரிடார் என்று சொல்வார்கள். பாட்டில் நேக் ஆஃப் இந்தியான்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது ஒரு சின்ன இடம் தான் அது, மொத்தமே 22 கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த பக்கம் போனால் பங்களாதேஷ் பார்டர், இந்த பக்கம் போனால் பூட்டான், இன்னும் கொஞ்சம் போனால் சைனா. அப்போ எல்லா பக்கமும் எல்லைகள் வந்து ஒரு சின்ன நெக்கு, பாட்டில் நெக். அந்த 22 கிலோமீட்டர் உள்ள சிலிகுரி காரிடார்ல டார்ஜிலிங் மாவட்டத்தில் வருது. அங்க இருக்கக்கூடிய நக்சல்பாரி என்ற கிராமத்துல முதன் முதலாக இந்த ஆயுதமேந்திய போராட்டம் நடக்கிறது. அங்க உள்ள வனவாசிகள், காட்டுவாசிகள் அவங்கள தூண்டி விட்டு என்ன சொல்றாங்கன்னா, அங்க நிலம் வச்சிருக்காங்க பாரு, அந்த எல்லா நிலத்தையும் உனக்கு பிடுங்கி கொடுக்குற, நீ என்ன பண்ண அவனை கொல்லணும், இப்படிதான் தூண்டி விடுறோம். அப்போ நிலங்களை பிடுங்கி கொடுக்க, இப்ப ராகுல் காந்தி சொல்றாரு இல்லையா, இது அப்பயே ஆரம்பிச்சாச்சு. நக்சல் பாரியுடைய முதல் போர் அப்படிதான் ஆரம்பிக்கிறது. ஆக இவங்களுக்கு என்னன்னா ஆயுதமேந்தி போராடணும். இப்ப முதல்ல வில்லுல போராடினாங்க, அப்புறம் பாம்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்ணி வெடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆயுதங்கள் தோட்டா துப்பாக்கி எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு இந்த இயக்கத்தினுடைய நோக்கம் என்னன்னா ஆயுதமேந்திய ஒரு கிளர்ச்சிய போராட்டத்தை ஏற்படுத்தணும் என்பது இவங்க வந்து அந்த மக்களை தூண்டி விட்டு கொண்டாடுறாங்க. பின்னணியை பார்த்தோன்னா பெரிய இன்டர்நேஷனல் எலிமெண்ட்ஸ் அவங்க எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க.
இவங்க எங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க? முதல் முதல் நக்சல் பாரி இயக்கம் தோன்றியது நக்சல் பாரி இங்க கிராமத்துல. அந்த கிராமம் என்னன்னா சிலிகுரி காரிடார். ஏன் அங்க தேர்ந்தெடுக்கிறாங்க? Strategically important place to the country. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடத்துல இந்த பிரிவினைவாத ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு நடத்தி அந்த நாட்டிலிருந்து துண்டாட முயற்சி பண்ண முடியுமா என்ற நோக்கத்தோடு தான் அது ஆரம்பிக்கப்படுகிறது. வெளியில சொல்லக்கூடிய நோக்கம் வந்து வேற, உள்ள இருக்கக்கூடிய நோக்கம் வேற. அது ஆரம்பித்தனால அதிலிருந்து அது நக்சல் பாரி என்று அழைக்கப்பட்டு நக்சல் என்று சொல்கிறோம். எல்லா தொடர்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், குறிப்பாக அங்கிருந்து ஆரம்பித்து அடுத்தவங்களுடைய போராட்டம் என்ன? நிலக்கரி சுரங்கங்கள் இருக்கக்கூடாது. நிலக்கரி சுரங்கம் யாரா வச்சிருந்தாங்கன்னா அவங்களை வந்து சுட்டு கொன்னு பாம்பு போட்டு கொலை செய், சுரங்கம் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? காரணம் சொல்லுவாங்க, சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து. அது நக்சல் என்பதே they are against democracy, against development, against industry. இதுதான் அவங்களுடைய நோக்கமே. அதுதான் வந்து அதுக்கு ஆயுதம் தாங்கிய போராட்டம். அதாவது தனியா ஒரு நபர் பேர் ஒரு நபரை கொலை செஞ்சா அது கொலை. ஒரு 100 பேர் சேர்ந்து ஒரு ஆளை கொலை பண்ணாங்கன்னா அது ரயட், வன்முறை. இதுதான் அவங்களுடைய சித்தாந்தமே. இப்படிதான் பண்ணியிருக்காங்க. இப்ப சேலத்துல எக்ஸ்பிரஸ் வே வராத காரணம் என்ன? ஒரே ஒரு இடத்துல ஒரு 4 நக்சல்காரன் எதிர்த்தான். அதனால அப்ப பழைய ஆட்சியில கிடப்புல போட்டாங்க. தூண்டி விட்டது திமுக. அப்ப இப்போ வந்து வேற மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஸ்டெர்லைட் போராட்ட பின்னால் இயக்கியது யாரு? நக்சல்ஸ். இப்ப ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருந்தாங்க, 1980ல இருந்து 2015 வரைக்கும் நக்சல் இயக்கம் மூலமாக இப்படி இறந்து போனவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள் மொத்த எண்ணிக்கை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000க்கு மேல வருது எண்ணிக்கை. பல இடங்கள்ல இது வந்து கொல்லப்பட்டவர்கள் மட்டுமே. அந்த சத்தீஸ்கர் மாநிலத்தை, ஜார்க்கண்ட்ல பல இடங்கள்ல இந்த நக்சல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணி வெடியை புதைச்சி வச்சிருவாங்க. அது வழியா நடந்து போகக்கூடிய சிஆர்பிஎஃப் வீரர்கள் அல்லது நம்ம பாதுகாப்பு படை வீரர்கள், போலீஸ், பல பேருக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு கால் இருக்காது. கண்ணி வெடி வெடிச்சு முட்டி கீழே ஒண்ணுமே இருக்காது. அப்படி வாழ்நாள் முழுக்க ஊனமாக இருக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம புள்ளி விவரத்துல சேர்க்கல. பல இடங்களில் போலீஸ் ஸ்டேஷன்ல தாக்கி கொள்ளையடிப்பாங்க. ஜட்ஜு போகக்கூடிய வேனை தாக்கி அந்த மாதிரி பல மகாராஷ்டிரா பண்ணியிருக்காங்க. பெரிய கொடூரமான தாக்குதல். தொடர்ந்து இப்படி வன்முறை தான் அவங்களுடைய நோக்கமே. அந்த 20,000 பேர்ல பாருங்க, கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட போலீஸ், பல ஆயிரக்கணக்கான சிஆர்பிஎஃப் போலீஸ், அப்பாவி பொதுமக்கள் கிட்டத்தட்ட 13,000க்கு மேல இப்படி கொண்டு இருக்காங்க. இதுதான் நக்சலுடைய இயக்கம். அதனால விவசாயிகளுக்கு நிலங்களை பிடுங்கி தரப்போகிறோம் என்று ஆரம்பித்த நக்சல் இயக்கம், நக்சல் பாரி இயக்கம், அதன் பிறகு நம்முடைய டெவலப்மெண்ட்டை அழிக்கக்கூடிய இயக்கமாக மாறி இருக்கிறது.
அகைன்ஸ்ட் டெமோக்ரஸி, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தணும், ஜனநாயகத்தின் நிர்வாகத்தை சீர்குலைக்கணும், போலீஸ் ஸ்டேஷனை உட, சிஆர்பிஎஃப் அழி, இராணுவத்தை அழி, எம்பி எம்எல்ஏ கூட இருக்கக்கூடாது, எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நக்சல் சித்தாந்தம் நம்ம நாட்டிலே அங்கிருந்து தோன்றி இன்றைக்கு குறிப்பாக இந்த பல இடங்கள் அந்த ரூரல் காடு பகுதிகளில் இன்னும் கொஞ்சம் இருக்காங்க. ஆனால் இப்போ மோடி ஆட்சி வந்த பிறகு தொடர்ந்து தீவிர நடவடிக்கை எடுத்து அடுத்த 2 ஆண்டுகளிலே ஒரு நக்சல்வாதி கூட எங்கள் நாட்டில் இருக்க மாட்டார் என்று அமித்ஷா சூளுரை செய்திருக்கிறார். அந்த சூழ்நிலை வந்திருக்கிறது. ஆக அந்த கடைசி கட்டத்தில் அந்த தான் வீழ்கிறோம் என்று நினைக்கும் போது ஏதாவது இடத்துல போய் ஒரு ரியாக்ஷன் காட்டுவாங்க இல்லையா, அதை போல காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக நக்சல் பாரி, நக்சல்கள் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. அது ஒழிந்தால்தான் நாட்டுக்கு நல்லது, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு நல்லது. அதை அமித்ஷா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது வந்து சுவர் விளம்பரத்தை நம்ம வந்து அது ஒரு என்ன சொல்லலாம்னா, அங்கங்கே சில வளாகங்கள் அவங்க இருக்கார்கள். அது அரசுடைய கண்ணுக்கு போகும், சரியான நடவடிக்கை எடுத்து சரிப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.